திமுகவின் மூத்த தலைவரான Duraimurugan திமுகவில் அவருக்கான அங்கீகாரம் முழுமையாக கிடைப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு எதிர்க்கட்சிகள் திமுக மீது வைத்து வருகின்றனர். ஆனாலும் Duraimurugan இன் அவ்வப்போது பேசுவது சர்ச்சையாக மாறி வருவது தொடர்கதையாக இருக்கிறது. இதுவே ஸ்டாலினுக்கு பல வகையில் சிக்கலை கொடுத்திருக்கிறது. ஏற்கனவே உதயநிதிக்கும் Duraimurugan உக்கும் ஏற்பட்ட மறைமுக போர் என்பது ஊரறிந்த ஒன்று. தற்போது அமைச்சர் Duraimurugan சட்டப்பேரவையில் மாசாக பேசிய இரண்டு சம்பவம் ஸ்டாலினுக்கு எதிராக திரும்பியிருக்கிறது. அதாவது, தமிழகத்திலிருந்து அண்டை மாநிலத்திற்கு கனிம வள கொள்ளை நடைபெறுவதாக அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியானாலும் அதனை அரசு தரப்பில் இருந்தும் கனிம நீர்வளத்துறை அமைச்சரான Duraimurugan உம் மறுத்து வருகிறார்கள். அந்த வகையில் நேற்றைய தினம் சட்டப்பேரவையில் Duraimurugan பேசுகையில், அண்டை மாநிலத்திற்கு கனிம வளம் எடுத்து செல்லக்கூடாது என்று நீதிமன்றம் சொல்லவில்லை. சட்டத்திற்கு புறம்பாக அண்டை மாநிலத்திற்கு கனிம வளங்களை எடுத்துச் செல்லவில்லை. கனிம வளங்கள் கொள்ளை போகிறது என இனி யாரும் சொல்ல முடியாது. சிறிய கல் கூட நம்முடைய அனுமதி இன்றி எடுத்துச் செல்ல முடியாது என பேசினார். இதனையடுத்து அறப்போர் இயக்கம் ஆதாரத்துடன் Duraimurugan உக்கு பதில் கொடுத்துள்ளது. அரசுக்கு தெரியாமல் ஒரு சிறு கல் கூட எடுத்து செல்ல முடியாதாம். அதான் நாங்களும் சொல்றோம், அரசின் சதியோடத்தான் அனைத்து சட்டவிரோத கல்குவாரி வேலைகளும் நடக்குது. இதற்காகவே இருக்கும் துறைதான் நீங்களும் அமைச்சராக இருக்கும் கனிமவள திருட்டுத்துறை. திருநெல்வேலியில் மட்டும் ஒன்றரை ஆண்டு காலத்தில் மட்டும் ஒரு கோடி மெட்ரிக் டன் திருடப்பட்டு பெரும்பாலும் கேரளாவிற்கு போனது ஆதாரங்களுடன் சிக்கியும் அவர்களை தப்பவிட ஒரு அமைச்சர். கனிமவள திருட்டுத்துறை ஆணையராக இருந்த ஜெயகாந்தன் ஐ ஏ எஸ் இருபத்தி ஐந்து குவாரிகளில் இருநூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் அபராதத்தை வெறும் பதினான்கு கோடியாக மாற்றி முறைகேடு செய்தார். அவரை டிஸ்மிஸ் செய்யாமல் எஃப் ஐ ஆர் போடாமல் தற்போது பொதுப்பணித்துறை செயலராக திருட்டு பொறுப்பு உயர்வை வழங்கியிருக்கிறது தமிழ்நாடு அரசு. ஆம், அனைத்தும் உங்களுக்கு தெரிந்துதான் நடக்கிறது என்றால் நடவடிக்கை எடுக்க வேண்டியது உங்கள் மீதுதான். அமைச்சர் பதவியில் இருந்து தூக்கி எறியப்பட வேண்டியவர்கள் நீங்கள்தான் என பதில் கொடுத்துள்ளனர். இதேபோல் தமிழ்நாட்டின் அனுமதியின்றி எந்த கொம்பனாலும் மேகதாதுவில் காவிரியின் குறுக்கே அணையை கட்ட முடியாது என்று Duraimurugan ஆவேசத்துடன் பேசினார். இதற்கும் அரசியல் ஆர்வலர்கள் சரமாரியாக பதில் கொடுக்க தொடங்கியிருக்கிறார்கள். கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார் இங்கே வந்துதானே அணை கட்டினால் தமிழக மக்களுக்கு நலன் என்று பேசினார். அப்போ உங்களுக்கு இந்த பதிலை தெரிவிக்க துணிச்சல் இல்லையா என்றும் உங்கள் நாடகம் எடுபடாது என பதில் கொடுக்க தொடங்கியுள்ளனர். நாம் மாசாக பேசி சட்டப்பேரவையில் கெத்து காட்டலாம் என நினைத்த ஆளும் தரப்புக்கு அதிர்ச்சியை கொடுத்து வருகின்றனர் அரசியல் பார்வையாளர்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை.